அதாவது டெல்லி மதுபான வழக்கில் கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்ட சந்திரசேகர் ராவ் மகள் கே கவிதாவுக்கு உச்சநீதிமன்றம் தற்போது ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருக்கிறது. அதாவது சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை ஆகிய இரண்டு வழக்குகளிலிருந்தும் தற்போது ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார்கள். உடனடியாக கே கவிதாவை விடுவிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நீதிபதிகள் B R Gavai, K V Viswanathan அமர்வுதான் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதாவது டெல்லி மதுபான வழக்கில் கிட்டத்தட்ட நானூற்றி தொண்ணூத்தி மூன்று சாட்சியங்கள் இருக்கிறார்கள், ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஆவணங்கள் இருக்கின்றன. ஆகவே இந்த வழக்கினுடைய ட்ரையல் உடனடியாக முடிவதற்கான வாய்ப்பு இல்லை, இன்னும் காலதாமதமாகும் என்பதை கருத்தில் கொண்டு உடனடியாக அவருக்கு ஜாமீன் வழங்குவதாக உச்சநீதிமன்றம் வந்து தெரிவித்திருக்கிறது. இவர் தொடர்பான வழக்கினுடைய விசாரணை ஏற்கனவே முடிந்ததையும் கருத்தில் கொண்டு ஜாமீன் வழங்கப்படுவதாக கூறப்பட்டிருக்கிறது. எப்படி ஏற்கனவே மணீஷ் சிசோடியாவுக்கு இந்த வழக்கில் ஜாமீன் வழங்கப்பட்டதோ அதனை முன்னோடியாக கொண்டு தற்போது கே கவிதாவுக்கும் ஜாமீன் வழங்குவதாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இரண்டு வழக்குகளிலுமே, அதாவது அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ வழக்குகளில் பத்து லட்சம் ரூபாய் ஜாமீன் அதாவது கட்டி கட்டி வைத்து ஜாமீனில் வெளியில் வர வேண்டும் என்று தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். ஆகவே நீண்ட நாட்களாக, அதாவது கடந்த மார்ச் மாதம் கைது செய்யப்பட்ட கே கவிதாவுக்கு தற்போது உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருக்கிறது. அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ ஆகிய இரண்டு வழக்குகளிலுமே ஜாமீன் வழங்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன். டெல்லி புதிய மதுபான கொள்கை வழக்கில் கவிதாவுக்கு ஜாமீன் வழங்கியது உச்சநீதிமன்றம். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுபான கொள்கை வழக்கில் கடந்த மார்ச் பதினைந்தாம் தேதி சந்திரசேகர ராவின் மகள் கவிதா அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். அமலாக்கத்துறை, சிபிஐ ஆகிய விசாரணை அமைப்புகள் தரப்பில் தொடரப்பட்ட வழக்கிலிருந்து ஜாமீன் வழங்கியிருக்கிறது உச்சநீதிமன்றம். கைது செய்யப்பட்டு ஐந்து மாதங்களுக்கு பின் கவிதாவுக்கு ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லி புதிய மதுபான கொள்கை வழக்கில் கவிதாவுக்கு ஜாமீன் வழங்கியது உச்சநீதிமன்றம்.